Hi friends, welcome to J P K promoters. இப்போ நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா மாங்காட்டில் தான் வந்திருக்கோம். ஸோ மாங்காடு பார்த்திங்கன்னா ரிஷி ஸ்கூலுக்கு நியர்பையே இப்போ நம்மக்கிட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. ஆக்சுவலாக மூணு வீடுகள், இது ஒரு வீடு, அது ஒரு வீடு. ஆக்சுவலாக இந்த சைடில் வந்து நார்த் ஃபேஸிங்கில் ஒரு வீடு, இது வந்து நார்த் ஃபேஸிங் வீடு. ஆக்சுவலாக ஃபுல்லி ஒரு ரெசிடென்டல் ஏரியாவில் தான் இப்போ அவைலபிளாக இருக்குது. இங்கேருந்து மெயின் ரோடு பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே வந்துடும் உங்களுக்கு. ஆன் ரோடு மாங்காட்டில் நீங்கள் ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி பார்க்குறீங்கன்னா இந்த வீடு நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். இதோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரும். பில்டப் வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும். அதாவது அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு நிலம் வந்து நிலம் வந்துடும். பில்டிங் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். த்ரீ பிஹெச்கே இது டூப்ளெக்ஸ் மாடல் வரும். உள்ளே படிக்கட்டு வரும். ஸோ பாருங்கள், இது ரெண்டும் வந்து சவுத் ஃபேஸிங் வரும் உங்களுக்கு. நார்த்தும் இப்போ அவைலபிள் இருக்குது. சவுத்து புக் ஆகிடுச்சு. இந்த கார்னர் உங்களுக்கு புக் ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த வீடு அவைலபிள் இருக்குது. வாங்க வீட்டை போகலாம். நல்ல ஒரு ஸ்கொயர் யார்டில் உங்களுக்கு ஒரு அழகான கேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் தனி செப்ரேட்டாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸும் உங்களுக்கு தனி செப்ரேட்டு. அதுக்கு வந்து என்ட்ரன்ஸுக்கு உங்களுக்கு ஒரு சேஃப்டிக்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங் வந்துடும் உங்களுக்கு. ஸோ நல்ல செட்பேக் வீடு தான் உங்களுக்கு. இந்த அறநூறு ஸ்கொயர் ஃபீட்லேயும் உங்களுக்கு செட்பேக் பண்ணி நம்ம வீடு கட்டி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு த்ரீ டி டைல்ஸில் உங்களுக்கு கார் பார்க்கிங்கில் உங்களுக்கு ஃபுல்லாக டைல்ஸ் வந்துடும். த்ரீ பேஸ் இபி வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு ரெசிடென்ட் ஏரியா தான் இது. நல்ல ஒரு அழகான மெயின் டோர் தீக்குட்டில் வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு அழகான டிசைனில் உங்களுக்கு தீக்குட்டில் ஒரு மெயின் டோர் வந்துடும். ஸோ செப்பரேட் என்ட்ரன்ஸ் உங்களுக்கு. கார் பார்க்கிங்கும் என்ட்ரன்ஸுக்கும் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸே இருக்காது உங்களுக்கு. ஸோ செப்பரேட் என்ட்ரன்ஸ் வந்துடும். ஸோ உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பேசிஸான ஹால் வந்துடும். பாருங்கள், நல்ல ஒரு அழகான ஹாலு. ஹாலில் பார்த்தீங்கன்னா fully fall ceiling, spot light எல்லாமே நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். அழகான ஒரு டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்கோம் ஹாலில். நல்ல லக்ஸரியான டிவி யூனிட் வந்துடும் ஹாலில். சும்மா சூப்பரான ஒரு ஹாலு. ஹாலில் ஃபுல்லாக லைட்டிங்கு. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டுக்கு உங்களுக்கு டென்னுன்ற சைஸ் வந்துடும் ஹாலு. எயிட்டீன் இன்ட்டு டென்னு என்ற சைஸில் ஹால் வந்துடும். ஹாலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான உங்களுக்கு லைட்டிங்கு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்லாம் பண்ணியிருக்கோம். ஹால்லேயே வந்து ஓப்பன் டைமில் ஒரு கிச்சன் கொடுத்துருக்கோம். நல்ல அழகான ஒரு மாடலர் கிச்சன் கொடுத்துருக்கோம். கிச்சனோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு எட்டுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்கொயரில் உங்களுக்கு டைப்பில் உங்களுக்கு ஒரு கிச்சன் பார்த்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி ஒரு கிச்சன் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே மாடலர் கிச்சன் உங்களுக்கு அழகாக இருக்கும் உங்களுக்கு. அதே போல் கீழே ஒரு பேசிஸான பெட்ரூமும் கொடுத்துட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா ஒன்று நல்ல சைஸில் ஒரு பெட்ரூமு, டென்னுக்கு டென்னுன்ற சைஸில் நல்ல ஒரு அழகான பெட்ரூமு. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி அதில் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு பேசிஸான பெட்ரூமாக தான் இருக்குது உங்களுக்கு. கீழே அதில் உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ வந்து கீழே ஒரு காமன் பாத்ரூம் வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஸோ கீழே வந்து உங்களுக்கு ஒரு காமன் பாத்ரூமு. ஸோ அது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் உங்களுக்கு காமன் பாத்ரூம் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு லக்ஸுரியான வீடு நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த வீடை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். மேலே போனீங்கன்னா உங்களுக்கு டபுள் பெட்ரூம் வரும். படிக்கட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து கிரானைட்டில் தான் படி அமைச்சு கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ ஃப்ரேம் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். படிக்கட்டில் ஃபுல்லாக உங்களுக்கு லைட்டிங் வந்துடும். ஸோ மேலே போச்சிங்கன்னா ஒரு சின்ன சிட் அவுட் ஒன்று வரும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இந்த ஏரியா வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் வந்துடும் இந்த இடத்துல. ஸோ மேலே வந்து ரெண்டு பெட்ரூம் வரும் உங்களுக்கு. ஸோ இது ஒரு பெட்ரூமு, நல்ல ஒரு ப்ளே ஸ்டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து நல்ல ஒரு பேசியஸான பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமில் பார்த்திங்கனாலே ஃபுல்லி உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அழகான ஒரு ஃபால் சீலிங் கொடுத்து அதுக்கு லைட்டிங் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே ரெடி டு மூவ் தான். நீங்கள் உடனே குடியேற மாதிரி தான் இருக்கும். இந்த பெட்ரூமில் பார்த்திங்கன்னா ஒரு பால்கனியும் வந்துடும் உங்களுக்கு. ரோடு வியூவில் ஒரு பால்கனி வந்துடும், ரோடு வியூ பார்த்த மாதிரி. ஸோ இதுவும் ஒரு அட்டாச் பாத்ரூமோடு வரும் உங்களுக்கு இந்த பெட்ரூமு. நல்ல ஒரு அழகான டிசைனில் நல்ல பேசியஸான அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும் உங்களுக்கு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா seventy eight lakhs negotiable price தான், பேசிக்கலாம். நல்ல ஒரு லக்ஸுரியான வீடு. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்னுக்கு டுவெல் என்ற சைஸுக்குள்ள இந்த பெட்ரூம் வந்துடும். நல்ல ஒரு பேசியஸான பெட்ரூமு. ஸோ இது ஒரு பெட்ரூமு, அதுக்கு நல்ல ஒரு அழகான ப்ளஸ் ஸ்டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு அதே சேம் சைஸ்லேயே வரும். உங்களுக்கு டுவெல்லுக்கு லெவன் என்ற சைஸில் இந்த பெட்ரூமும் வந்துடும். ஸோ ஒரு நல்ல ஒரு பேசியஸான பெட்ரூமு, நல்ல கலரிங்கில் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளோட ப்ளஸ் மேலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பால் சீலிங் கொடுத்து லைட்டிங் கொடுத்துருக்கோம். எல்லா ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிமோட்டோட ஃபேன் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. ஸோ ஃபுல்லி இன்க்ளூடு வீடு, செமி பர்னிஷ்டு வீடு, மிஸ் பண்ணாதீங்க. மாங்காட்டில் ஆன் ரோட்லேயே இருக்குது உங்களுக்கு. ஆன் ரோட் ரோடு பக்கத்துலேயே வந்துடும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எழுபத்தெட்டு லட்சம் பேசிக்கலாம்.